அம்மா வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க வாங்க.
பயமா இருக்குது.
ஒன்னும் பயம் இல்லை, முதல்ல உட்காருங்க.
வரவேற்பா பயமா இருக்குதுன்னு கேட்டேன்.
இல்ல போனா போன இடம் வந்தா வந்த இடம்னு சொல்லிட்டு, ஏன்னா போனா அப்ப வீட்டுக்கு போனா திரும்பி வர முடியலையா? அப்படி கவனிப்பாங்க.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
ஆ.
அதுல என்ன சந்தேகம்னு கேட்குறேன்.
உரம்பரைக்கு போனா ஒரு நாள் ரெண்டு நாள், ஏன்னா ஒரேடியா 10 நாள் உட்காந்துருப்பீங்களா?
உங்களை ஏட்டம்னு நினச்சிங்களா?
ஆ
என் கையை மூட்டுக்கு 18 கிராமத்துக்கும் தெரியும் நான் என் கையை மூடெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு.
ஆ சரி சரி சரி, அதான் சொன்னாங்க வெளியில எல்லாம் பேசிக்கிட்டாங்க எப்படின்னு சொல்லி.
ஆ, என்ன சொன்னாங்க? ஆ, நான் போனதே என்னோட தம்பி பிள்ளையும் பையனும் அப்படியே ஓடியாந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அத்தை ஊர்லேருந்து வந்துட்டாங்க, அத்தை ஊர்லேருந்து வந்துட்டாங்கன்னு அந்த சந்தோஷத்தை பார்த்தா தானே தெரியும்.
சரி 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 சரி.
ஆ,
அப்புறம் கட்டி பிடிச்சிக்கிட்டே
என்ன கட்டி பிடிச்சிக்கிட்டு கறி என்ன, மீன் என்ன, கோழி என்ன எல்லாம் பார்த்தா தானே தெரியும்.
ஆ
அந்த கூட புரியல உங்களுக்கு இல்லையே.
ஓஹோ சொல்லுங்க. அப்படி ஒரு கவனிப்பு.
ஆமாம், சொன்ன
சரி, எல்லாம் போட்டாங்கல்ல, அப்புறம் கிளம்பி வர வேண்டியதானே, அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அங்க?
ஒரே விடவே மாட்டேன்னு ஒரே தோசை கட்டுறாங்கிற.
தோசம் கட்டுறதா?
ஆ,
தோசம் கட்டுறதுன்னு வீடு கட்டி பார்த்துருக்கிறேன், வேடு கட்டி பார்த்துருக்கிறேன், ஆடு கட்டி பார்த்துருக்கேன், மாடு கட்டி கூட பார்த்துருக்கிறேன். இது என்ன புதுசா உங்க ஊர்ல தோசம் கட்டுறாங்க?
ஆனா அன்பு பாசத்துலதே போவாதத்த போவாதத்த இன்னும் 2 நாளைக்கு இரு, இன்னும் விடவே மாட்டேங்கிறாங்களா அப்புறம்.
ஓ, நீங்க கொண்டுட்டு போனதையெல்லாம் அப்படி வாரி வலிச்சு அப்படி வச்சுக்கிட்டு அப்படி தோசம் கட்டுனாங்களா?
ஐயோ, நான் கொண்டு போய் தள்ளினதுல தான் இன்னும் அதைத்தே தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி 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 சரி. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் வேலை செய்யறதுக்கு வேலை இருந்திருக்கும், அதனால தோசம் கட்டியிருப்பாங்க. அத்தை வந்தது வந்துட்டீங்க, அந்த 2 ஆடு களை வெட்டிட்டு போங்க, 2 ஏக்கர் தட்டு எடுத்துட்டு போங்க, இதுதானே அப்புறம் தோசம் கட்டியிருப்பாங்க. வேற என்னத்த பண்ணியிருக்க போறாங்க?
என்ன என் கையை மூடி என்னைய வச்சுட்டு அந்த பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களா அது?
போனா வரும்போது கையெல்லாம் பார்த்தா அப்படி இருக்குது, ஏன் அப்படி?
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். இங்கே என்னைய அப்படியே
இங்க இருந்து நெவு நெவு நெவுன்னு கையை வச்சுட்டு போறீங்க, அங்க இருந்து வரும்போது அப்படி தார தாரையா கிழிச்சு விட்டுட்டு வர.
எப்படி சோறு தாரையா இங்கே என்ன என்ன ஊஞ்சல் வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா?
பின்ன எங்க அப்பா உங்களை மகாராணி மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ஆ, எப்படி நான் எனக்கு தெரியும்.
இது
உங்கள் அப்பா மகாராணி மாற வச்சுக்கிட்டு என்னை இப்படி ஊஞ்சல் ஆட்டிக்கிட்டு இருக்கிறது. உங்கள் தொல்லை பொறுக்க மாட்டாது அங்கே போனேன். ஆ,
அதான் தோசம் கட்டி தோசம் கட்டி நல்லா வேலை வாங்கிட்டாங்க, அதானே?
ஆமாம், அப்படி அப்படி தான் பொழைச்சிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க.
சரி சரி.
ஆளை மூஞ்சிகளையும் பாரு.
அவங்க எல்லாம் எதுக்கு தோசம் கட்டுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதாக்கா.
ஆ, நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்களா?
சரி சரி.
உங்ககிட்ட வந்து இந்த மானம் கட்டிக்கிட்டு நிற்கிறதுக்கு நான் திரும்ப போகிறேன்.
ரொம்ப
இனிமேல் உங்கள் இருக்கு அந்த பக்கமாக திரும்பியே பார்க்கல.
அப்படியா?
ஆமாம், என்ன மயிறு நான் கூட நீ கையை விடுறீங்களா?
எங்க போனாலும் இங்கதான் வரணும், உட்காருங்க. அரிசி உடைக்கிறது ஒரு மூட்டை கிடக்குது, பருப்பு புதுசா வாங்கி போடுறது, புளியெல்லாம் உடைக்காம கிடக்குது. இதெல்லாம் யார் செய்வா? சும்மா போய் பிறந்த மூட்டுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்தா போகுது பாக்கம்.
ஏன் நான் என்ன வேலைக்காரி உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன்?
அப்புறம்
நான் சாவு வரல உங்களுக்கு தான் கழுவிக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு.
அதுதான் ஊருக்கே தெரிஞ்சதாச்சே. இப்ப என்ன புதுசா?
என்னடி
இத்தனை நாள் செஞ்சீங்க, இன்னைக்கு என்ன பெரிய பிறந்த வீட்டு மாசம் பொத்துக்கிட்டு வருதே.
இத்தனை நாளை செஞ்சு விட்டு இன்னும் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கணுமாக்க?
ஆமா.
கடைசி காலத்துல யாரும் போய் அப்புறம் சன அணைப்பாடு நிம்மதியாக இருந்துட்டு வந்து தொலைக்கிற போங்க.
ஓ, நல்லதா போச்சு.
கரசப்பாரு.
எங்கேயும் போக முடியாது. 4 நாள் ஆனா இங்கதான் திரும்பி வரணும். வேற எங்கேயும் போறதுக்கு போக்கடம் கிடையாது. தெரிஞ்சுக்கங்க நல்லா. ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, போன மச்சான் திரும்பி வந்தா பூ மணத்தோடன்னு. 4 நாள் கூட ஆகாது, கலரிட்டு இங்கதான் வரணும். ஒழுங்கா இப்பவே வந்துருங்க.